என் முன்பாக உம்முடைய புதுமை சக்தியால் என் கையில் இருக்கும் இந்த தங்கச் செங்கோலை பாம்பாக மாற்றி பார்ப்போம். அல்லது இந்த ஒளிமயமான அரங்கை இருட்டாக்கி பார்ப்போம். ஓ நசுரங்களே, ஏன் நான் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் யாதொன்றும் பதில் சொல்லாமல் மௌனமாய் நின்று கொண்டிருக்கின்றார்? நீர் என்னிடம் ஒன்றும் பேசாயோ? பேசாவிட்டாலும் பரவாயில்லை. என் முன்பு ஏதோ ஒரு புதுமை செய்து காண்பித்தீரானால் உம்மை விட்டு விடுகிறேன். என் வேண்டுகோளுக்கு இணங்க ஏதோ ஒரு புதுமை செய்யும். புதுமை செய்ய மாட்டேன், வாயிலிருந்து பேச மாட்டேனோ? உமக்கு மரண தண்டனை விதிக்கவும் மரண தண்டனை விடுதலை விடக்கும் எனக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீர் அறியவில்லையோ? திருநடங்களே, இவனை இவனை வற்புறுத்தி கேட்டாலும் யாதொன்று பதில் சொல்லாமல் மௌனமாய் நின்று கொண்டிருக்கின்றார். இவரை பார்த்தால் ஒரு பைத்தியக்காரனை போல் காணப்படுகிறார்.
மகாராஜாவே,
ஒரு சிறப்பு வச்சு ஒன்று எடுத்தோம்.
அப்படியே எடுத்து மகாராஜாவே. எடுத்துக்கொண்டு வந்தேன் மகாராஜாவே.
பைத்தியக்காரனுக்கு அடையாளமாக இந்த சிவப்பு வஸ்திரத்தை அவர்கள் போடுகிறேன். மறுபடியும் நான் தொடங்கி அழைத்துச் செல்லுங்கள்.
அப்படியே
விநாயகரே, ராஜா கட்டளைப்படி இந்த தேர்தலை அடித்து இழுத்து வாருங்கள். மறுபடியும் பிளாக்கில் கொண்டு வருவோம்.
ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். மறுபடியும் வந்த காரணம் என்ன?
மகாத்துறையே, இந்த தேர்தலை ராஜா கேட்ட கேள்விகளுக்கு பதில் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாய் இருந்தபடியால் இவர் பைத்தியகாரன் என்று நினைத்து இவர் சிறப்பு வஸ்திரத்தை போட்டு தான் இடத்தில் கொண்டு வரும்படி சொன்னபடியால் இந்த தேர்தலை இங்கு கொண்டு வந்திருக்கிறோம். துறையே,
யூத குருக்களே, யூத சபையோரே, இந்த மனிதனை வாதைப்படுத்தது இம்மாத்திரம் மட்டும் போதாதா? இன்னும் கொடுமைப்படுத்த வேண்டுமா? அவ்வளவு கொடிய கருதுங்களா உங்களுக்கு? அவர்தான் விசாரித்து இவர் மேல் குற்றமில்லை என்று விடுதலை செய்திருக்கிறாரு. விட்டுவிட வேண்டியதுதானே இவரை? ஏன் மறுபடியும் என்னிடம் கூட்டிக் கொண்டு வந்தீர்கள்?
மகாதுரையே, எங்களுக்கும் வேத கட்டளை உண்டு.
என்ன வேணும் கட்டளை உண்டு?
தன்னை தேவகுமாரனாக்கிக் கொண்டபடியால் இவர் சாகத்தான் வேண்டும் மகாதுரையே.
ஓ, ஒரே பிடிவாதமாக இருக்கிறீர்களோ? இந்த மனிதனை பார்த்தால் உங்களுக்கு சிறிது கூட இரக்கம் இல்லையா?
சரி, உங்களுடைய கொடிய கேள்வி கரைவதற்கு ஒரு யோசனை திட்டம் திட்டிருக்கிறேன். பார்ப்போம். சேவகா,
துரையே,
சிறையில் இருக்கும் பரபாசுவனை அதிசீக்கிரம் அழைத்து வா.
அப்படி அழைக்கிறேன் துரையே.
நானே ஆண்டவரே பரமனே கல்லனானே.
பரவாசே, உனக்கு நல்ல வேலை வந்துருச்சு, வா.
எத்தனையோ துணை புரிந்தேன், களவுகள் செய்தேன், திரும்பாக பொய்யுரைத்தேன் கணக்கில்லாமல் அத்தனைக்கும் கிடைத்த பலன் இதுதானோ? நான் மடிவிடும் கலவீனா விட்டு விடுங்கள்.
பலன் கிடைச்சிருச்சு, பலன் கிடைச்சிருச்சு பரவாசே.
கலன் தப்பித்து ஓடிவிட்டார் என்று சொல்லிவிடும்
அது போதுபடாது.
ஐயா. நான் கொலையேறும் படத்திலே பாதி பணம் தருவேன்.
இதெல்லாம் நடக்காத, லஞ்சமே கொடுத்து ஏமாத்த பாக்குறியா? வா வா,
ராஜன் என்னை அழைத்தார், பட்டா கட்டி கொண்டு தலை வெட்டிடச் செய்தாரோ? என்னை பரதேசியாக காப்பாற்றுவாரோ?
அப்படியெல்லாம் ஆகாது, வா வா.
துரையவர்களே, இதோ பிரார்த்தனை கொண்டு வந்து விட்டோம்.
சரி சேவகா,
துரையே,
இதோ இந்த பரபாசுவனையும் ஹலோ அந்த நசரேயனாகிய இயேசுவையும் ஒரே வரிசையில் நிறுத்து பார்ப்போம்.
அப்படியே இருக்கின்றேன் துரையே.
கல்லஞ்சம் படைத்த யூத கூட்டமே, சுகித்து வந்த அமிர்தமாக சாப்பிட்டு வளர்ந்த குருமார்களே, கஷ்டமே என்னவென்று தெரியாது வளர்ந்து விட்டீர்கள். அதனால் தான் இந்த மனிதனை கொல்ல வேண்டும் என்று துடிக்கிறீர்கள். இப்பொழுது நீங்க திருந்திக் கொள்வதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் கொடுக்கிறேன், திருந்திக் கொள்ளுங்கள். இதோ இங்கே நிற்கிறவர்களும் ஒரு அற்ப குற்றமும் செய்யாத மாசற்ற இந்த மனிதனாகிய நசரேயனாகிய இயேசுவை விடுதலை செய்வோமா? அதுவும் ஏன் திடீரென்று விடுதலை செய்கிறேன் என்று கேட்கிறீர்களா? உங்கள் பாஸ்கா பண்டிகை காலத்தில் ஒரு குற்றவாளியை விடுதலை செய்வது வழக்கம் அல்லவா? அந்த வழக்கத்தின்படி இங்கே நிற்கிற குற்றவாளிகளில் ஒரு அற்ப குற்றமும் செய்யாத இந்த நசரேயனை விடுதலை செய்வோமோ, அல்லது கொலைகள் பல செய்தவனும் மகா பாதகனுமாகிய இந்த வஞ்சகனாகிய பரபாஸ்கலனை விடுதலை செய்வோமா என்பதை நீங்கள் உங்கள் இருதயத்திலே நன்றாக பேசி யோசித்து பதில் சொல்லுங்கள் பார்ப்போம்.
விடுதலை செய்யவும்.
என்ன இந்த அரக்கத்தனமான கூச்சல்? இல்ல மனைவி கடிதமா? அன்பு மயமான அருமை நாதா, தாங்கள் அன்பு மனைவி புறவினா எழுதிக் கொள்ளுங்கள். இந்த இயேசு நசரேயன் ஒரு மாசற்ற எந்த ஒரு பாவம் செய்யாத ஒரு நல்ல மனிதர். இந்த மனிதனை நீங்கள் கொலை தீர்ப்பு செய்தால் பாவ பலி நம் குடும்பத்தை சாரும். அதனால் இவருக்கு விடுதலை எழுதி விட்டுவிடுங்கள். ஆ, நான் நினைத்ததே என் மனைவி நினைத்திருக்கின்றாளே. இந்த மனிதனை சதாகாலம் கொல்ல வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்ற அந்த கூட்டத்திலிருந்து எப்படி நான் தப்புவிப்பேன் என்று எனக்கே தெரியவில்லை. இந்த நேரத்தில் என் மனைவி அருமையான யோசனையை கொடுத்திருக்கின்றான். சரி, இன்னும் இந்த கயவர்கள் நெஞ்சம் கரையும் அளவிற்கு ஒரு தண்டனை கொடுத்து இந்த நசரேயனை தப்பு வைப்பதற்கு ஏதாவது ஒரு வழி செய்வோம். இந்த பரபாஸ்கலனை விட்டு விடுங்கள். யூத குருக்களே, யூத சபையோரே, உங்களுடைய கல் நெஞ்சம் கரையும் அளவிற்கு, மனம் வைராக்கியம் தளரும் அளவிற்கு இந்த நசரேயனாகிய இயேசுவை நாற்பது அடி மட்டும் கச்சேரி கொடுங்கள். நீங்கள் கொடுத்த பிறகு உங்கள் மனம் எவ்வாறு இருக்கிறது என்று நான் பார்க்கிறேன்.
சிநேகிதர்களே, நாட்டின் கட்டளைப்படி இந்த தேசத்தை கைக்குள் கட்டி நாற்பது அடி மட்டும் அடிப்போம். அடித்து இழுத்து வாருங்கள்.
அப்படியே
சிறுவர்களே, நமது பிரார்த்தனை உத்தரப்படி எம் மனிதனை பத்தொன் மன்றத்திற்கு இழுத்து வாருங்கள் சிறுவர்களே. சிறுவர்களே, இவரது கையை கல்தோனோட இருக்கு கட்டுங்கள். சிறுவர்களே, இப்பொழுது நன்றாக அறிவு சிறுவர்களே. அப்படி சிறுவர்களே, நாம் அனைவரும் சேர்ந்தடித்தால் களைத்து போய்விடுவோம். ஆகையால் மூன்று மூன்று பேராக பிரித்தடிப்போம் சிறுவர்களே.
சிலர்களே, இவருடைய கட்டை அவிழ்த்து விடுங்கள். இதெல்லாம் பாஸ் ஆகி எழும்புங்கள் சிலர்களே. சிலர்களே, நமது ராஜாவை முறைப்படி ராஜாவாகி விட்டோம். ஆகையால் யூதருக்கெல்லாம் ஆட்சி புரிவார். தங்க சிம்மாசனத்துக்கு பதிலாக ஓர் ஓட்ட நாட்களை அமைத்து மரியாதை செலுத்துங்கள் சின்னவர்களே.
ராஜாதி ராஜா தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி புரிவதற்கு பதிலாக இதோ இந்த ஓட்ட நாற்காலியை அமர்த்துகின்றோம்.
சிலர்களே, இப்பொழுது நன்றாக அழிவு சின்னவர்களே. அப்படியே செய்யும் சிலர்களே, இந்த யூதருக்கெல்லாம் ராஜா சிம்மாசனம் அமர்ந்து தங்க செங்கோல் கொண்டு ஆட்சி புரிவார் அல்லவா? அந்த செங்கோல் பதிலாக ஓர் தறியை கொடுத்து அமர்வுகிற சிலர்களே.
ராஜாதி ராஜா தங்க செங்கல் பிடித்து ஆட்சி புரிவதற்கு பதிலாக இதோ இந்த மூங்கில் கோலை கொடுக்கின்றோம்.
சிலர்களே, இப்போது நன்றாக அழியுங்கள். ஓ ஏசுநேசர்களே, நீ யூதருக்கெல்லாம் ராஜா என்று சொன்னீர் அல்லவா?
நீ சிம்மாசனம் அமர்ந்து ஆட்சி புரியும் போது முழுமை எழுபத்தி ரெண்டு முள்களால் பின்னப்பட்ட முள் கொடியை தங்க கிரீடம் பதிலாக அமர்த்துங்கள் சிநேகிதர்களே.
ராஜாதி ராஜா தங்க கிரீடம் வைத்து ஆட்சி பதிலாக இதோ எழுபத்தி ரெண்டு முள்ளால் பின்னப்பட்ட முள்முடியை தலையில் அழுத்துகின்றோம்.
யூதருக்கெல்லாம் ராஜாவா? நீ உண்மையான ஊர் யூதருக்கெல்லாம் ராஜா என்றால் எங்களிடமிருந்து மறைந்து போ பார்க்கலாம்.
சிநேகிதர்களே, இப்பொழுது நன்றாக அடியுங்கள் சிநேகிதர்களே. யூதர்களாம் ராஜா பொன்னாடை கொண்டு ஆட்சி புரிய இவருக்கு பொன்னாடை பதிலாக ஓர் சிறப்பு அங்கியை போட்டு மரியாதை செய்கிற சிநேகிதர்களே.
அப்படி செய்யும் சிநேகா.
ராஜா ராஜா பொன்னாடை போற்றி ஆட்சியின் பதிலாக இதோ இந்த சிவப்பு வஸ்திரத்தை போற்றுகின்றோம்.
யூதருக்கெல்லாம் ராஜாவே வாழ்க. சிநேகிதர்களே, நன்றாக அழியுங்கள்.
சிநேகிதர்களே, நமது ராஜாவை முறைப்படி ராஜாவாகி விட்டோம். இவருடைய கண்ணை தட்டுங்கள் சிநேகிதர்களே.
அப்படியே செய்யும் சிநேகா.
ராஜா ராஜா பல அற்புதங்கள் செய்கின்றார். ஆகையால் அவனை தங்கத்தை சோதிப்போம்.
நன்றாக கட்டுங்கள்.
உம்மை யார் அடித்தது என்று உமது ஞானத்தினால் சொல் பார்க்கலாம்.
உன்னை கொட்டினது யார் என்று உன் ஞானத்தினால் சொல் பார்க்கலாம்.
உன் தலையில்
யார் என்று உன் ஞான கிருஷ்ண சொல் பார்க்கலாம்.
முதற்கு ராஜாவே வாழ்க. நீ உண்மையான தேவகுமாரனாக இருந்தா உன் தலையில் கொட்டியவன் யார் என்று சொல் பார்க்கலாம். மௌனமாக இருக்கிறார் பைத்தியக்காரன்.
சிலவர்களே, இவரை நன்றாக அறியுங்கள்.
அப்படியே நினைக்கிறீங்களா?
நிறுத்துங்கள். எத்த வருகின்ற ஓநாயிலே ஓடி விடுங்கள் அந்த பக்கம். செம்மறி ஆட்டு கூட்டங்களே செல்லுங்கள் அந்த பக்கம். யாதொரு அறியாத மாசற்ற மாணிக்கத்தை இப்படி அடிமேல் அறிவைத்து ரத்தக்கரை பட்டிருக்கின்றதே மனிதர்களே, இவர் என்ன குற்றம் செய்தார்? எங்கே தங்க சிம்மாசனத்தை இழந்து விட்டார்களா? இழக்க செய்து விட்டீர்களா? அரியாசனத்தில் அமர்ந்து அணையா விளக்காக அருள்ஜோதி மயமாக அகிலமெல்லாம் புகழ்ந்து வரும் இந்த ஆண்டவருக்கு மூத்த நாற்காலியில் உட்கார வைத்து உதாசீனம் செய்திருக்கின்றீர்கள் இந்த உத்தமரை. இது உங்களுக்கு நியாயமா யூதர்களே? மாணிக்க கிரீடத்தை மண்ணாக்கி விட்டீர்களா? இந்த ஆண்டவர் தலையில் வைத்திருந்ததை தங்க கிரீடத்தை தலை தவிடுபடி ஆக்கி விட்டீர்களா? தங்க கிரீடத்தை வைத்து தரணி எல்லாம் ஆண்டு வந்த இந்த தாவீது குமாரன் தலையிலே முள் கிரீடத்தை வைத்து மாணவர்கள் செய்திருக்கின்றீர்களே மனிதர்களே, நீங்கள் எல்லாம் மனித ரூபத்தை சேர்ந்தவர்களா? சண்டாள யூதர்கள் பட்டு பீதாம்பரம் எங்கே? பட்டு பீதாம்பரத்தை பறித்து விட்டீர்களா? பட்டு பீதாம்பரத்தை அணிந்து பாரெல்லாம் புகழோங்கி வந்த இந்த பரலோக பிதாவின் மார்பிலே பழைய அங்கியை போட்டு பரிகாசம் செய்திருக்கின்றீர்கள் பாமர யூத ஜனங்களே. யாதொரு குற்றம் அறியாத மனிதன், ஒரு மனிதன் மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது கூட ஆண்டவரே இந்த ஆத்மாவை உன்னோடு எடுத்துக்கொள் என்று சொல்கின்றான். ஒரு மனிதன் உண்ணும் உணவை கூட அச்சித்திருவை அடையாளத்தானே என்ற மூல மந்திரத்தை ஜீவித்துத்தான் உண்ணுகின்றான். தலை சாய்ந்து உறங்கும் பொழுது கூட சேசுவே என்ற நாமத்தை உச்சரிக்கின்றான். அதிகாலையில் எழும் பொழுது கூட சேசுவே என்ற நாமத்தை உச்சரிக்கின்றான். ஏன் அந்த உணர்வு உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை யூத ஜனங்களே?